அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல titanium cutting board தான் அன்பாக்ஸ் பண்ண போறோம். இந்த Cutting board வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிடையாது, டைட்டானியம். டைட்டானியமுக்கும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. நம்ம கிச்சன்ல எவ்வளோதான் நிறைய சாப்பிங் போர்ட்ஸ் இருந்தாலும் நம்ம புதுசாக ஏதாவது ஒன்று பார்த்தா வாங்கணும்னு நமக்கு தோணும். அது மாதிரி தான் நானும் இந்த titanium cutting board பார்த்தேன். சரி, இது வாங்கினா நம்ம சப்பாத்தி பூரி அந்த மாவு தேய்க்கிறதுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் இந்த Cutting board வாங்கினேன். அதே போல் பார்த்தீங்கன்னா சில நேரம் இந்த உட்டன் சாப்பிங் போர்டை ரொம்ப நேரம் கையில் தூக்கி வைக்க முடியாது. தூக்கி எடுக்கிறது எல்லாம் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறதுனால கை வலிக்கிறது மாதிரி இருக்கும். அதனால சரி இந்த titanium cutting board வாங்குவோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலான்றதுக்காக நான் இது வாங்கினேன். இந்த போர்டை பார்த்தோன்னே எனக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வந்தது என்னன்னா ரைட்டிங் பேடு மாதிரி இருக்கு இல்லைங்களா. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட் இல்லை, நல்லா திக்னஸும் பார்த்தீங்கன்னா 1.5 mm திக்னஸ் தான். ரொம்பவே நல்லா பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறாங்க. இதே போல் போர்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த எட்ஜஸ்லாம் வந்து ஷார்ப்பாக கட் பண்ணிடாம நம்ம கையை கிழிச்சிடாம இருக்கிறதுக்கு நல்லா பிளெண்ட் பண்ணி தான் வச்சிருக்கிறாங்க. இந்த போர்டோட சைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு இல்லை, ரொம்ப சின்னது இல்லை. சைஸ் 14 by 10 inches நான் வாங்கினேன். இந்த டைட்டானியம் கட்டிங் போர்டோட விலை பார்த்தீங்கன்னா $15 நான் வாங்கினேன். இதுலேயே சின்ன சைஸும் இருக்குது, இதுக்கு அடுத்த சைஸும் இருக்குது. இதுக்கு அடுத்த சைஸ் அப்படின்னா நல்லா பெரிய கட்டிங் போர்டாகவே இருக்குது. 12 by 18 இன்ச்சஸில் இருக்குது. அது உங்களுக்கு இன்னும் நிறைய வெஜ்ஜீஸ் இதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த போர்டு வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம சில நேரம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் கட் பண்ணோன்னா அதில் அது கொஞ்சம் குவான்டிட்டி தான் இருக்கும். அதை எடுத்து நம்ம குக் பண்ணி போடுறதுக்கு, அதே போல் நிறையா வெஜ்ஜீஸ் கட் பண்ணாலும் அதை எடுத்து எடுத்து போடுறதுக்கு, அது Wooden board எடுத்தால் கையை கனமாக தூக்குறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த போர்டில் ஈஸியாக நம்ம கட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கிறது மாதிரி இருக்குது. அதே போல் நம்ம பேக்கரி ஐட்டம்ஸ் பண்ணுறதுக்கும் இந்த போர்டு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை நம்ம டிஷ்வாஷர்லேயும் போட்டு எடுத்துக்கலாம், கையிலையும் வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, அதே போல் வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. உங்கள் வீட்டில் ரொம்ப குட்டி பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா இந்த போர்டு வாங்க வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எனிவே நம்ம பிளெண்ட் பண்ணியிருந்தாலும் அது பார்த்தீங்கன்னா திக்னஸ் ரொம்ப கம்மியாக 1.5 mm தான். அதனால உட்டன் Chopping board தான் பெஸ்ட். எங்கள் வீட்டில் குட்டி பசங்க இல்லை, அதனால நான் இதை யூஸ் பண்ணுறேன். எனக்கு ரொம்பவே நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி Chopping board பிடிக்கும்? உட்டன் பிடிக்குமா, இல்லை டைட்டேனியம் பிடிக்குமா, இல்லை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிடிக்குமா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.